ஈரோடு சமயபுரம் கொண்டத்து ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் கோவிலில் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை. நீங்கள் இதுதான் பார்க்கணும்.
நீ என்னத்தை சொல்லுவது? ஆனந்த தாண்டவத்திலே சுவைத்தது. போடுங்கால் உன்னை வீசி பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. போடுங்கால் உன்னை வீசி பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து வர வருவாய் இறைவா, உன் கந்தமுறை படித்த நான் பாடும்படி.
பாடும் படி.
கருப்புக்குள் இருக்கும் தங்கமே, கருப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்புக்குள் இருக்கும் தங்கமே, கருப்புக்குள் உலகங்கள் நடமாடவா.
மக்களை காப்பாத்தரனாயா? நீ ஏன் பயப்படுற? கத்தி வைக்காம குணப்படுத்தி கொடுக்கறேன்னம்மா. நீ எப்பவும் போல கடைசி செய்யறத செஞ்சு கும்பிட்டுக்கோ. எப்பவும் போல செய்வீங்கள, அதை செஞ்சு கும்பிட்டுருங்கம்மா, நிறுத்த வேண்டாம். மக்களை காப்பாத்தி நான் துணைக்கு வரம்போ. நான் தப்பு உள்ள பக்கம் கேட்பேனாயா?
சரி தாய், கேட்கணும்மா, நீ தான் கேட்கணும்.
கண்டிப்பா கேட்பேன். யார் தப்பு பண்ணாலும் சரி நான் கேட்பேன்.
ஆ, கேட்டு ஆகணும் நீ. அதுக்கு நல்ல முடிவு எனக்கு தெரிஞ்சாகணும்.
நான் தப்பு உள்ள பக்கம் நான் கேட்கறேனம்மா.
ம்.
நீ கும்பிட்டு போய் எது இருந்தாலும் தப்போ கணக்கு எது இருந்தாலும் நான் கூட வரேன்.
சரி.
நீதான் அப்பா தங்கத்துல நீ துணைக்கு வரணும்ப்பா. இந்த கடைசி எனக்கு கும்பிடுங்கப்பா. இன்னைக்கு காரணம் வச்சு நான் பாதுகாத்து வர்றேன். உடம்பு வேண்டாம் போ. நீதான் நாயா. ஏமா கஷ்டம்னு பணம் வந்து எனக்கு விளக்காச்சி போடா, என்னை காப்பாத்தி கொடுக்குறேன். நான் காலுக்கெல்லாம் துணைக்கு வந்திருக்கிறேனே,
ம்.
ஒரு வியாபாரம் வியாபாரம் ஒன்றும் இல்லை, உடம்பு தொந்தரவு சாமி. நித்த நித்த செத்து செத்து பொழைக்கிற சாமி.
நீ கொடுக்குறனம்மா. வந்து வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து எனக்கு ரெண்டு விளக்கு போட்டு இந்த வாரம் கும்பிடாயா, நான் கட்டி எழுப்புறேனம்மா.
சரி சாமி,
வந்து நீதே எனக்கு மனசார அதுவும் செய்தி, உன்னை கைவிட மாட்டேன். நான் பாதுகாத்து நான் கூட வர்றேன்.
என்னால் முடியல சாமி, எனக்கு ஒரு நல்ல வழி காமி.
பயப்படாதீங்கம்மா. வந்து வெள்ளிக்கிழமை மணி கும்பிட்டு போ.
நம்பி இருக்க எனக்கு யாருமே இல்லை.
நீ சீரப்போ நான் துணைக்கு வரேன், பாதுகாத்து வர்றேன் போ. நீதான் வந்து வெள்ளிக்கிழமை மணி வச்சு கும்பிட்டு போங்கப்பா. நல்லா துணை இருந்து கூட வரணும்ப்பா. நீங்கள் பேரும் சேர்ந்து வைக்கணும். நீங்கள் வந்து சீர் வச்சு கட்டி வச்சு கும்பிட்டு போங்க. நல்லா பாதுகாத்து நான் துணைக்கு வர்றேன் போ. நிதானம் நீதான் கூட வரணும். எல்லாத்துக்கும் எல்லாம் காப்பாற்றி கொடுக்குற, பயப்பட வேண்டாம். வந்து நிற்கிறேன் போ. டேய், இந்த கொண்டாட நிற்கிற பின்னாடி கூப்பிடுறது மக்கள்.
நீ வா.
வந்தா வேண்டதில் நடத்திட்டு தானம்மா இருக்கிறேன்.
ஆமாம் சாமி, அந்த கோயில் பிரச்சனையாகவே இருக்குதா சாமி வீட்டில், அதை தீர்த்து விட்டோம்.
நீ கொடுக்கறனம்மா வந்து எனக்கு கும்பிடாயா, நீ கொடுக்க கூட வர்றப்போ நீதான்
சரி சாமி. போட்டுட்டு தானே சாமி இருக்கிறேன்.
ரொம்ப அக்கிரமத்தில் போகிறேன் சாமி.
அம்மா. என்னை ஆத்தானி தேடி நீ கும்பிட்டு போம்மா. நான் கணக்கு எதுவும் நீ தப்பு தப்பு பக்கம் நான் கேட்பனம்மா, பயப்பட வேண்டாம், நான் கூட வரம்போ நீதான் நான் சொல்றது வழி வரும். நான் சொல்றேனாயா, மக்களுக்கு எல்லாம் படிப்பு கூட வந்து வேலைக்கு போட்டு கும்பிடுங்க, நான் கூட வரப்போ தீர்த்து வையாயா.
மூஞ்சி மின்னுதா?
இல்லைங்கண்ணா. இல்லை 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 இல்லைங்கண்ணா. இல்லை இல்லை இல்லை.
இல்லை, மூக்கு தீ அது வரைக்கும் இதாகும்.
இல்லைங்கண்ணா. இல்லை. ஆ போதுங்கண்ணா.
ஆ சொன்னா தானே நாங்கள் கேட்போம்.
தான் பாருங்க.
அதான்.
வேணும்.
இல்லை, எடுத்துக்கிறேன். இப்பவே தின்னுடுவாங்க வந்துடுவாங்க. இப்பவே தின்னுயா.
ஏ வாக்கற கம்முனு இரு.
நீங்கள் போய் திருநீர் இது வாங்கிக்கோங்க.
கரெக்டாக எடுத்துக்கிறாங்க.
இல்லை, அது முடிஞ்சால் தான் தெரியும்.
41 ஏன்டா
நெருப்பு ஓட்டுறேன்.
நீ போய்.
ஈரோடு கொண்டத்து ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் இன்று சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகின்ற 3/10/2025 அன்று வெள்ளிக்கிழமை சுவாமி காலையில் சகல திவ்ய அபிஷேகங்கள் செய்து மாலையில் அம்மனுக்கு சீர்வரிசை வைத்து அலங்கார சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது. அது சமயம் பக்தர்கள் அனைவரும் இந்த நேரலையில் கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வருகின்ற 3/10/2025 அன்று காலை அம்மனுக்கு சகல திவ்ய அபிஷேகம் நடைபெற்று அதற்கு பின்பு மாலையில் 6 மணி அளவில் அம்மனுக்கு சீர்வரிசை வைத்து அழைத்து அலங்கார பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் நேரலையில் பார்க்குமாறும் அதே சமயம் வர முடிந்தவர்கள் ஈரோடு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஈரோட்டிலேருந்து வெண்டிபாளையம் செல்லும் சாலையில் கோண வாய்க்காலுங்கிற இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன், ஈரோடு ரயில் நிலையத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்குது. அதுவும் கோணவாய்க்காலுங்கிற பஸ் ஸ்டாப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ, அப்படி இல்லைன்னா மினி பஸ்ஸு இது எல்லாமே இருக்குது. ஸோ அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உங்களுடைய நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்ல முறையில் நிறைவேற எல்லாம் வல்ல சமயபுரத்து ஈரோடு கொண்டத்து ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் உங்களுக்கு துணை இருப்பார்கள். நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அம்மனிடம் முறையிடுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கிட்டத்தட்ட 40 வருட பழமையான கோவில். எனவே உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.
பாட்டிக்கிட்ட கொடுத்து இது ரெண்டு கொடுத்துருக்கு.
ஆ, உங்களுக்கு இருக்கா?
நீ வாங்கலையா?
இல்லை, நான் அங்கே எடுத்துக்கிறேன், நீங்கள் வாங்கி.
சரி, எனக்கு ஒரு வச்சிருங்க, அதை வாங்கிக்கிறேன்.
ஆ சரி, இங்கே அங்கே வைக்கிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, உள்ளே வேண்டாங்க, உள்ளே நான் வரமாட்டேன். அப்படி இங்கே வச்சிருங்க.
சரி, இங்கே வச்சுருக்கீங்களா?
ஆ
இல்லை, இடையில வைக்கிறேன்.
சாப்பிட்றியா? உட்காந்து சாப்பிட்றியா?
ஆ இருக்குங்க. இல்லைங்க,
நமஸ்காரம்.
நேரலையில் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களது வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அம்மனிடம் செவி சாயுங்கள், நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்கும். இத்துடன் இந்த நேரலை முடிவடைகிறது. இந்த நேரலையை பார்த்து கொண்டிருந்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஈரோடு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை அம்மனுக்கு சகல திவ்ய அபிஷேகம் நடைபெற்று மாலையில் அம்மனுக்கு சீர்வரிசை வைத்து அலங்கார பூஜை நடைபெறும். அதன் பின்பு 7:30 மணிக்கு அலங்கார பூஜை நடைபெறும். அனைவரும் நேரலையில் மாலை 6:30 மணி அளவில் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தட்டில் இது கொடுத்தாங்கன்னா அவனுக்கு ரெண்டு
ஹலோ அண்ணா.
ஆ, சரிங்க, வெயிட் பண்ணி வாங்க.
ஒரு பை இருக்குது, பை இருக்குது, அது இருக்குது. அதுக்குள்ள அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துருவாங்க. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இத்துடன் இந்த நேரலை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.